Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் 2025 கந்த சஷ்டிலேருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும் இந்த 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ 12 ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம 12 ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
ரிஷபராசி, இந்த ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை, அதாவது 2025 கந்த சஷ்டியிலேருந்து 2026 இந்த கந்த சஷ்டிக்குள்ள அந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
ரிஷபராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த அடுத்த ஒரு வருடமானது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக, திருப்பு முனையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். சிந்தனை ஆற்றல் வந்து நல்ல ஒரு அந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொலாப்ஸாக இருந்த மைண்டு கூட தெளிவான ஒரு மனநிலைமைக்கு வருவாங்க. ஏன்னா அந்த திருப்பு முனை அவங்கள தெளிவுபடுத்தும். அண்ட் அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையை வந்து ஒருங்கிணைச்சு கொடுக்கும். ஸோ யாராவது சிங்கிளாக இருக்காங்கன்னா அவங்கள கமிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளே ஒரு ஃபேமிலிக்குள்ளே என்ட்ரு ஆகிடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்களுக்கான சில பேருக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். ஏதாவது செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருந்தாங்கன்னா கூட இந்த வரக்கூடிய அந்த அடுத்த ஒரு வருடத்தில் இவங்க மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். கோர்ட் கேஸ் ஏதாவது வந்து குடும்ப ரீதியாக சொத்து பிரச்சனை, கோர்ட் கேஸ் போயிட்டுருக்காங்க, அது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கன்னா அதில் ஒரு நல்ல இவங்களுக்கு ஃபேவரான விஷயங்களாக நடக்கும் அப்படின்னு இருக்குது.
மோஸ்ட்லி எல்லாருக்குமே இந்த ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அடுத்த ஒரு வருடத்தில் ஒரு தெளிவான மனநிலை, சிந்தனை வந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே ஒரு முடிவு தெளிவுக்கு வரும் அப்படின்னு இருக்குது. ஸோ ஒரு திருப்புமுனை இருக்குது. அந்த திருப்புமுனை பாசிட்டிவாக இவங்களுக்கு வந்து அமைய போகுது. ஸோ இந்த சஷ்டியிலேருந்து அடுத்த சஷ்டிக்குள்ளே நிறைய நல்ல விதமான மாற்றங்கள் நடக்கிறதையும் இவங்க என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குதா அப்படின்றதையும் இவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க.
அதாவது ரிஷபராசிக்கு ஃபுல்லாக எல்லாமே பாசிட்டிவாக தான் அமையப்போகுது, நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த ரிஷபராசிக்காரங்க நீங்கள் சொன்னபடி எல்லாமே அவங்க பாசிட்டிவாக அமைச்சிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை விடணும் அப்படின்னா அவங்க எதை விடணும்? புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும்னா என்ன விஷயத்தை ஆரம்பிக்கணும்?
ஸோ ஏதாவது விடணும்னு பார்க்கும்போது புதிய செயல்கள் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. இவங்க என்னென்னா ஒன்று யோசிச்சுட்டு அதை உடனே செய்கிறது, உடனே ஒரு ஆக்ஷனில் இறங்கிறது, அது வந்து காலதாமதமே இல்லாமல் அந்த அவசரம் சொல்கிறது, அவசரமாக செய்கிறது, இது எல்லாமே அவங்களுக்கு மிகப்பெரிய பேக்ஃபயர் ஆகும், பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் அவங்க உடனே ஒரு விஷயத்தை வந்து தொடங்குறதெல்லாம் ரொம்ப வந்து குறைச்சிக்கணும், அவசரப்படக்கூடாது.
அவசரப்படக்கூடாது அப்படின்றது.
புதிய விஷயங்களை ஈடுபடுறதையும் குறைச்சிக்கணும். இந்த காலகட்டத்தில் புதிய விஷயங்கள் ஏதாவது இவங்களுக்கு, அதாவது ஒரு பெரிய ஆஃபர் வருது, ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அது வேறு. இனிஷியல் ஸ்டேஜில் எதுனா ஒன்று வருதுன்னா ஆல்ரெடி போயிட்டுருக்கும் போது, ஒரு விஷயம் போயிட்டுருக்கும் போது அதை கையில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அந்த அவசர குணத்தை மட்டும் விட்டுணும். அவங்க
கண்டிப்பாக. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான விஷயத்தை தொடங்கணும்?
ஏதாவது செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ செஞ்சிட்ருக்க வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இல்லை லைஃபாக இருக்கட்டும், அதில் ஏதாவது புதிய விஷயத்தை க்ரியேட் பண்ணணும். ஸோ வெளியிலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணி புதுசாக ஒரு ஒன்று செய்கிறத விட ஆல்ரெடி செஞ்சிட்டு இருந்த காரியத்தில் புதுசாக வேறு ஏதாவது புதுமையாக க்ரியேட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். முடிஞ்சால் இவங்க மற்றவங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்கறது நல்லதாக இருக்கும். இவங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கா உதவி செய்கிறாங்க, வாய்ப்புகள் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு நன்மையாக வந்து அமையும். ஸோ இந்த விஷயங்களை அவங்க மேற்கொள்ளலாம்.
இப்போ அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ ரிஷபராசி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து ஒரு விஷயத்த எப்போவுமே வந்து கைவிடவே கூடாது. அது வந்து பெற்றோர்களை, அம்மா அப்பாவை கைவிடவே கூடாது. ஸோ அவங்கள கைவிட்டுட்டு இவங்க எந்த மாதிரியான காரியங்கள் எடுத்தாலும் அதில் அவங்களால சக்ஸஸ் ஆக முடியாது. முருகரும் அவங்களுக்கு அதற்கான பிளெஸ்ஸிங்ஸ் தரமாட்டார் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் வருது. ஸோ முருகரை நினச்சி டெய்லியும் வந்து இவங்க திருநீர் வச்சுக்கணும். இதை செஞ்சிட்டே வரும்போது மனசில் ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு குழப்பமாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். அண்ட் அம்மா அப்பாவை அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறதால அவங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். ஸோ இவங்க எப்பேற்பட்ட சூழலில் இருந்தாலும் அம்மாவை மட்டும் கைவிடக்கூடாது, அவங்க தான் ஃபஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க வரணும். இதை செஞ்சால் முருகர் எப்போவுமே கைவிட மாட்டேன் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக, சூப்பர். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இவங்க நினச்சதெல்லாம் நடக்கணும், ஒரு ஆல்ரெடி நீங்கள் பாசிட்டிவாக தான் உங்கள் வாழ்க்கை இருக்க போது ஒரு நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அது பாசிட்டிவாக அமைச்சிக்கிறதுக்கு முருகன் என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் உங்களுக்கு கொடுக்குறாரு?
ஸோ இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு அறுபடை வீட்டில், இந்த கந்த சஷ்டியில் ஏதாவது அறுபடை வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு முருகர் சன்னதிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற விபூதியை வந்து வாங்கிக்கலாம். விபூதி வாங்கி கொடுத்து கூட விபூதி பூஜை செஞ்சு கொடுக்க சொன்னால் கூட வச்சு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கோ அது காலியாகிற வரைக்கும் கூட டெய்லியும் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்து ஒரு கிளாஸ் டம்ளரில் இல்லை செம்பு டம்ளரில் ஒரு பிஞ்ச் எடுத்து அதில் போட்டுட்டு முருகர் படத்து பக்கத்தில் வச்சிடணும். ஒரு இவங்க ப்ரேயர் பண்ணுற டைம் ஒரு 10 to 20 minutes வச்சுட்டு இவங்க ப்ரேயர்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்து அவங்க குடிச்சிடணும். இதை டெய்லி ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, மன ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, ஏதாவது நெகட்டிவான தடைகள் இருந்தாலும் சரி, இது எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ இந்த பரிகாரம் மட்டும் அவங்க செஞ்சுட்டே வந்தால் போதும். அது கண்டிப்பாக அவங்களுடைய அடுத்து இந்த பரிகாரம் செய்ய ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தெரியும், எவ்வளோ மாறி இருக்குது அப்படின்றத கண்கூடாக உணருவாங்க. இதுதான் அவங்களுக்கான ஒரு பரிகாரமாக வருது.
ரிஷபராசிக்கு அடுத்த ஒரு வருஷம், அதாவது கந்த சஷ்டியிலேருந்து அடுத்த கந்த சஷ்டி வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ அம்மா அப்பாவை மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க பார்த்துக்கணும். அவங்களோட அன்பும் அரவணைப்பும் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்க வாழ்க்கை பாசிட்டிவாக அமையும்னு சொல்லி நம்பலாம். 2025ஓட கந்த சஷ்டியில் இருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் ஒன்று சில வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த 12 ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.